ரமேஷ் பஸ் ஸ்டாண்ட் கம்சி பாக்கலையா பாக்கலையா சரி சரி வந்துறோம் வா யானுங்க பஸ் ஸ்டாண்ட் அந்த வாரீங்க ஆமா என் ஊட்டுக்காரர் அங்க பாத்தீங்களா இல்ல 2 மணி நேரம் ஆச்சு போன் மனுஷனை இன்னும் காணங்க ஆமா எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு குடிக்கிறதுக்காக ரோட்டு பைப்ல தண்ணி அடிச்சிட்டு வர சொல்லி அண்டாவ கொடுத்து அனுப்பிச்சேன் போன மனுஷனை இன்னும் காணோம் ஏய் யோ வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னா எங்கயே அண்டாவ காணோம் அண்டாவ வச்சி தண்ணிய அடிச்சேன்

தாய்மார்களே இந்த காம்பவுண்டில் குடியிருக்கும் கனதன எல்லாரும் வாங்க வர மாட்டீங்களா பரவாயில்ல இங்க நிக்கிற ரெண்டு பேருக்காவது சொல்றேன் அண்டாவ வச்சு தண்ணி எரிச்சிட்டு வர சொன்னாலே சால்னா கடைக்கு போறதுக்கு ஒரு சொம்பு கொடுத்து அனுப்புனாலா அவன் சொல்லு ஒரு நியாயம் விடுது சொம்ப எனக்கு வேணும் அண்டா குடுத்து வம்பட சாயா கடைக்கு போகணும் ஒரு சொம்பு வரும்படன் அட கைவிடுத்து வந்த

ஏன் அப்படி குஞ்சிட்டி வந்து டாட்டா பண்றாய் நீங்க சொல்றீங்கங்கற மரியாதைக்காக நான் போறேன் இல்லனா நடக்கறதே வேறீங்க குட்டி நைட்டுங்க வர்றங்க ஓஹோ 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 ஆஹா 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 காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே கண்டுகிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவேட்டி நீட்பதுன்னு வெள்ளி நிலவே ஏங்க எதிலிங்க இந்த வச்சன வசனங்க பாட்டு பாட்டா ஏண்டா அப்படியே நீ நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு நாங்க என்னடா பண்றது வேணா கரெக்டா ஒரு தடவை பாட்டுமா வேணாம்ப்பா நான் ஏற்கனவே வீடு நினைச்சிட்டு பாத்ரூம் குள்ள பூந்திருக்கேன் மறுபடியும் நீ பாடு பக்கத்து வீட்டுக்குள்ள பூந்துருவேன் காதவா மூடுறா mm <laughs>

டாக்டர் வந்து ஊசி போட்டு போனாரு இன்னும் காய்ச்சல் நிக்கலுங்க ஆமா அங்க போயிட்டாரு பார்ப்பர் போன மனுஷன் இன்னும் வரலங்க கொஞ்சம் பாத்துக்கலீங்களா நான் கடைக்கு போய் அமிர்தங்கிட்டு வந்து

இந்த சூரிய குமாரனை பார்த்து கேட்கிற கேள்வி அடியுது கொப்பை இருக்கானே சோரி தலைய அவனுக்கு நான் மோசமா பொம்மா இருக்கால வாயது எதுன்னே தெரியல அவனுக்கு நான் மோசமா உன் தம்பி இருக்கானே அவன் மூஞ்சி ஈஸ்வரன் கோயில் எண்ணெய் சட்டி மாதிரி இருக்கு அவனுக்கு நான் மோசமா இந்த மூக்கு இருக்கே இந்த மூக்கு இது கிணையாகுமா உங்க குடும்பம் ஆஹா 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 ஆவுல ரவசு போட்டு தூங்க உட மாட்டாங்கப்பா ஊருக்குள்ள ஓனாய் பூந்த மாதிரி நே தேதி தான் கரண்ட பில் கட்டிட்டு வந்தது அதுக்குள்ள பேஸ் படிச்ச சிவகாமி சிவகாமி கொஞ்சம் தம்பிய கூட்டி பேஸ் பட சொல்லுமா அய்யோ டே ஏன்டி கேட்டற நான்டா யோ கேயா கமலா அது கமலா காரபாம்புச்சியாக்கினா யோ மேலே இருக்கு பாறியா. ஒண்ணுமே நீ பெரிய அழியா. ஒண்ணுமே மாதிரி பயங்கரமா நடிக்கறியே. உனக்கா நான் இதையும் செய்வேன் செய்வேன். அம்மா நாளை கோயில மீட் பண்ணுமா?

உங்க ரெண்டு பேரு பிரச்சனையை தீக்க இப்ப நேரமும் இல்ல என்னால் நிக்கவும் முடியாது உங்க பிரச்சனைய நீங்களே தீர்த்துக்கிட்டு போங்க இல்லையா கறி வாங்கிட்டு வந்துட்டியா இந்த விக்கல் அட பாவி மனுஷா இருபது கொடுத்து குடுத்து ஆட்டுக்கறி வாங்கிட்டு வர சொன்னா அடுப்பு கறியா வாங்கிட்டு வந்து அடுப்பு கறியா நான் அப்பவே நினைச்சேன் என்னடா ஒரு ரூபாய்க்கு இவ்வளவு தர்றானேன்னு எங்க அத குடுடைய ஏம்மா இத வச்சு ஒண்ணு செய்ய முடியாது ஒண்ணு செய்யலாம் உடனே செஞ்சிரு உட்கார் சொல்ற

உங்கட்ட வாங்குற மூன்று ரூபாய்க்கு நான் என்ன துபாயில போய் வேலை பாக்க முடியும் குடுக்க முடியாது குடுக்க முடியாது குடுக்க முடியாது வாட்சுகா ஆண்டவன் என்று நமக்கு படி இதுதான் போல யா பொதுவான பக்கையா அதையும் நான் என்ன அவ்வளவு இறக்கமில்லாதவனா சும்மா இருபத்தி நாலு மணி நேரம் எழுதி தள்ளிட்டு இருக்காரு அப்படி என்னதான் இருக்காரு

என் பொண்டாட்டிக்கு இவர் லவ் லெட்டர் எழுதிருக்காரு உன் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டரா இது உன் பொண்டாட்டிக்கு எழுதின லவ் லெட்டரா இது அவருடைய கதையில வர கதாநாயகி எழுதின லெட்டரியா ஏயா அமுதாங்கற பேர்ல அவர் கதையே எழுத கூடாதா வேற பேர்ல இவரு கதையே எழுத கூடாதா அமுதான்னு ஒவ்வொரு எழுத்து அழிச்சி எழுதி இருக்காருடா அதுக்கு அர்த்தம் என்ன யோ உன் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் எழுதுற அளவுக்கு அவரோ ஒன்னு குறஞ்சு போல அவர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இப்ப ஒரு வார்த்தை சொல்லட்டும் நான் நீ என்ன போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணுக்கு வந்து நிப்பாங்க தெரியுமா ஓஹோ எனக்கு சப்போ போட்டு வந்து பேசுகிறேன் ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க நான் கரெக்ட் தானே